கிருஷ்ணகிரியில்முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற 687 வீரர், வீராங்கனைகளுக்கு ரூபாய் 44.81 லட்சம் பரிசு பதக்கங்கள் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் நடந்த முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற 687 வீரர், வீராங்கனைகளுக்கு ரூபாய் 44,81,000 மதிப்பிலான பரிசுத் தொகை மற்றும் பதக்கங்களை ஆட்சியர் KM Sarayu வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக 2024-2025 ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. மாவட்ட ஆட்சியர் KM Sarayu தலைமை வகித்தார். SP Thangadurai முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் 687 வீரர் வீராங்கனைகளுக்கு ரூபாய் 44,81,000 மதிப்பிலான பரிசு தொகை மற்றும் பதக்கங்களை ஆட்சியர் வழங்கி பேசியதாவது: கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என 5 பிரிவுகளில் 27 விளையாட்டுகள் 53 வகைகளில் நடந்தது. இவ்விளையாட்டுகளில் பங்கேற்க 21,808 நபர்கள் இணைய வழியாக பதிவேற்றம் செய்து அதில் 17,546 நபர்கள் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற 687 வீரர் வீராங்கனைகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 3,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 2,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 1,000 என மொத்தம் ரூபாய் 44,81,000 மதிப்பில் பரிசு தொகை மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற 687 வீரர் வீராங்கனைகளுக்கு மாநில அளவிலான போட்டிகள் வருகிற 4ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சென்னை, செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், திருச்சி மற்றும் மதுரை ஆகிய 5 மாவட்டங்களில் நடைபெறவுள்ளது. மாநில அளவில் தனிநபர் போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 75,000 மற்றும் மூன்றாம் பரிசாக ரூபாய் 50,000 வழங்கப்படும். குழு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக தலா ரூபாய் 75,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 50,000 மற்றும் மூன்றாம் பரிசாக ரூபாய் 25,000 பரிசு தொகையாக வழங்கப்பட உள்ளது. நிகழாண்டில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முயற்சியால் தனிநபர் மற்றும் குழு விளையாட்டுப் போட்டிகளுக்கான மொத்த பரிசு தொகை ரூபாய் 37 கோடியாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. வெற்றி பெற்ற போட்டிகளில் வழங்கப்படும் சான்றிதழ்கள் மூலம் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் சலுகைகள் பெற இயலும். மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மணிமேகலை நாகராஜ், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ராஜகோபால், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் முருகேசன், தனி வட்டாட்சியர் ஜெய்சங்கர், வட்டாட்சியர் பொன்னாலா, கட்டிகானப்பள்ளி ஊராட்சி தலைவர் காயத்ரி தேவி, கால்பந்து பயிற்றுனர் மேலாளர் பொது சுப்பிரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.